நீங்க எனக்கு தனி போட்டு சொல்லி பிரஸ் கிளப்ல வைக்கணும் பண்ணேன் தூக்கி செலவுல. அதுக்கப்புறம் மக்கள் கிளப் போட்டிருக்கீங்க. ஆ
அவனுக்கு இல்ல நெல்லை மணினா வந்து நெல்லை மணினா.
ரைட்டு.
எங்க போகுது? பாய்.
எனக்கு வந்து என் போட்டு பிடிபட்டு இப்போ அஞ்சு நாள்கிட்ட ஆயிட்டு. நாங்கள் கலெக்டர்கிட்ட ஏற்கனவே மனு கொடுத்துருந்தோம். திருப்பியும் நாங்கள் வந்து எங்களுக்கு மறுபடியும் ஸ்டெப் எடுக்கணும்னு சொல்லி இப்போ மனு கொடுக்குறதுக்கு வந்திருந்து வந்திருக்கிறோம். அவங்க அங்கே அடைப்பட்டு கிடக்கிறதுனால இங்கே எங்கள் வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு கிடக்குது. அவங்கள நம்பி தான் எங்களோட குடும்பமே வாழ்ந்துட்டுருக்கு. அந்த போட்டை வச்சு தான் எங்களுக்கு தொழிலே இருக்குது. வேற வாழ்வாதாரமே எங்களுக்கு கிடையாது. பசங்களும் கிடையாது. எனக்கு பொன் குழந்தைங்களை வச்சுட்டு நான் அவங்க சிறையில் அடக்கவங்க. என்னால் எனக்கு அவங்க சீக்கிரம் வெளியில கொண்டுட்டு வரணும். இலங்கை அரசு இருபதாம் தேதி வரைக்கும் காவல் நீட்டிச்சிருக்காங்க அவங்களுக்கு. இந்த மத்திய மாநில அரசு தலையிட்டு அந்த இருபதாம் தேதிக்கு முன்னக்கூடியே என் போட்டு, என் ஆளுக்கு போட்டில் உள்ள ஆட்கள், என்னோட பொருள் எல்லாமே எனக்கு மீட்டு தரணும். பொருள் இல்லைன்னா நாங்க வாழ்வாதாரம் இழந்துதான் தவிப்போம்.
அந்த போட்டு இல்லைன்னா என்னன்னு
அவங்க அங்க கிடக்கிறது எங்களால, எங்களை நம்பி இருக்கிற பன்னெண்டு குடும்பமும் வாழ்வாதாரத்தை இழந்து இருக்காங்க. மத்திய மா மத்திய மாநில அரசு எங்க மேல கருணை கருணைப்பட்டு அந்த இருபத்தி ரெண்டு மீனவர்களையும் அவங்களோட படகுகளையும் எங்களுக்கு திருப்பி தரணும்னு கெஞ்சி கேக்குறேன் ஐயா.
சீக்கிரம் எங்களுக்கு தந்துடும்.
அவங்க பேர் அவங்க பேர்.